வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. மறுபடியும் ஒரு சூப்பரான விஷயத்தோடு தாங்க நம்ம வந்திருக்கோம். என்னென்னா, சிவகளை அகழாராய்வு, தமிழனின் பெருமை, தமிழ்நாட்டின் பெருமை. எவ்வளோ பெரிய நாகரீகமாக நம்ம நாகரீகம் வளர்ந்துருக்கு இல்லையா? அந்த நாகரீகம் எங்கேருந்து தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப அருமையான ஒரு விஷயங்களோட இன்றைக்கி நம்ம முழு பகுதியும் பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டென்ட், நம்ம அந்த இடத்துல அகழ்வாராய்வு பண்ண அத்தனை பொருட்களையுமே எடுத்து சேகரித்து வச்சுருக்காங்க. அவங்க நைட் இங்கே இருக்கிறது, தங்குறது எல்லாமே ரெண்டு மூணு டென்ட் அந்தந்த ஒரு சில இடங்கள்ல அமைச்சு மொத்தமாக இங்கே தங்கியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் அங்கே போய் பார்க்க முடிஞ்சதுங்க. நம்ம முதுமக்கள் தாலின்னு சொல்கிறாங்க இல்லையா, முதுமக்கள் தாலி நிறைய இடங்கள்ல அது சிதைவுற்று இந்த ஒவ்வொரு பள்ளத்துலேயும் பாருங்கள், அது நிறைய அந்த கம்புகள் ஊனி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அந்த அகழாராய்வு பணிகள் முழுசாக அகழாராய்வு பண்ணிவிட்டு அதை திருப்பி மூடிட்டு அடுத்த இடத்துல போய் தோன்றுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஒரு பணி நிறைவு பெற்ற ஒரு பள்ளம். இடத்துல தோண்டி முடிச்சுட்டாங்க. சைடில் ஃபுல்லாக பாறைகள் வந்துடுச்சு. ஸோ இதை வந்து அடுத்து மூடுறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஃபுல்லாக பாறைகள் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இதிலேருந்து நிறைய கிட்டத்தட்ட இங்கேருந்து கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக அதை வந்து செதுக்கி அவங்க வந்து ரொம்ப நேர்த்தியாக அதை தொடச்சி எடுத்து ஒவ்வொரு பொருட்களையும் ரொம்ப அழகாகவே பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த குழிகளையெல்லாம் மூடி வைக்கிறதுக்காக தகரம்லாம் ரெடி பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளக்க ஒரு நாங்கள் ஒரு பள்ளத்தில் கீழே இறங்கி அதை பார்த்தோம்.
இது தாலி இருக்கிற இடம் அழகா தெரியுது. அது லேசாக கை வச்சு நோண்டு.
ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம்.
இல்லை இல்லை, அது உடஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல போய் நம்ம நிற்கிறோம் அப்படின்றதே மிகப்பெரிய விஷயமா இருந்தது எங்களுக்கு.
இருக்குதா நம்ம அது இருக்கு பாரு. இந்த பக்கத்தில் கருப்பா தெரியுது பாரு, அதோட.
அதை போய் நாங்கள் கையால் தொட்டு பார்த்தோம். ரொம்ப ஒரு மன நிறைவு.
ம்
எப்படி சொல்கிறதுன்னே தெரியலங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்ன ஒரு நாகரீகம், நம்மளுடைய நாகரீகம், அந்த நாகரீக தொட்டில் வளர்ந்த இடத்துல போய் நம்ம இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்றது ரொம்ப ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமா இருந்தது எங்களுக்கு.
இதான் செஞ்சுருக்காங்க. அழகா.
ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பாருங்கள், அது வந்து அந்த தாலிகள்லாம் உள்ளே புதையுண்டது. அதை மணல் மூடி எத்தனை ஆண்டுகளாக அந்த இடம் அப்படியே இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டுபிடிச்சி மிகப்பெரிய அளவில் ஒரு ஆராய்ச்சி நடந்து மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு நாகரீகம் இங்கிருந்து வளர்ந்தது அப்படின்றத இன்றைக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க.
மூடிதான்.
கூடிய சீக்கிரம் இங்கே எக்ஸிபிஷன் இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அடுத்தடுத்த சீசன் வந்து நமக்கு நிறைய உங்களுக்கான விஷயங்களை இதிலிருந்து நாங்கள் எடுத்து தருவோம்.
ம்.
இது வந்து ஒரு ஓப்பனிங் தான், ஏதோ எங்களால் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு. இது ஒரு இன்ட்ரோ தான், இன்ட்ரோ வீடியோ தான். முக்கியமான விஷயங்கள், முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நம்ம பின்னாடியே பார்க்க போகிறோங்க கண்டிப்பாக.